Hi hello friends, welcome to our channel. என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நூறுரூபா செலவில் எப்படி normal needle and normal machine use பண்ணி இந்த கிராண்ட் ஸ்லீவை ஒர்க் பண்ணுறேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் கழுத்துக்கு எப்படி ஆரி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கழுத்து டிசைனை ஒர்க் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஃபோர்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. ஃபோர்ட்டி ருபீஸ் தான் நான் செலவு பண்ணேன். இந்த கிராண்ட் ஸ்லீவ் அண்ட் நெக் டிசைனுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. நூற்றி நாற்பது ரூபாய் தான் ஆச்சு. இந்த ஸ்லீவ் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு பார்க்கணுன்னா இந்த சைடில் தெரிகிற வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் மினிட் இதை பார்த்துட்டு போங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் டென் டேஸ் முன்னாடி ஒரு சிஸ்டர் அவங்க சேனலை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. திரும்பவும் எஸ்டர்டே மெசேஜ் பண்ணாங்க. நான் ஆல்ரெடியே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்க. அவங்க இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணலை. என்னோடய சேனலும் ஒரு சின்ன சேனல் தான். இருந்தாலும் வீடியோ பார்க்குற உங்களுக்கு பர்சனலாக என்ன காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி டவுட்ஸ் கிளியர் பண்ணுங்கள். இன்னொரு வழி என்னென்னா இன்ஸ்டா ஐடி ஐடி தாரேன், அதை ஃபாலோ பண்ணி மெசேஜ் ஆர் கால் பண்ணிக்கோங்க. யூடியூப் மானிட்டைசேஷன் அண்டு ப்ரொமோஷன் எது பற்றி பேசணுமா இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த வேயை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். வரும் நாட்களில் நான் கண்டிப்பாக நம்பர் கொடுக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆரி ஒர்க் பண்ண வேண்டிய கிளாத்தில் ஃபஸ்ட்டு கழுத்தோட அளவுகளை மார்க் பண்ணி எடுக்கலாம். இது என்ன பேப்பர்னு நினைப்பீங்க. நான் என்னோடய அளவுக்கு ஃப்ரண்ட் நெக் பேட்டர்னை இது போல் கட் பண்ணி வச்சுருப்பேன். தென் என்னோடய ரெகுலர் கஸ்டமருக்கும் கிராஸ் கட் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இது போல் சார்ட் ஆர் எனி பேப்பரில் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருந்தா இது போல் ஆரி மார்க்கிங் ஈஸியாக இருக்கும், கிராஸ் கட்டுக்கு ஈஸியாக இருக்கும். தென் நம்ம கட் பண்ணுற டைமை வந்து சேவ் பண்ணலாம். இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம ப்ளவுஸோட லெங்க்த்தை மட்டும் சைஸ் எடுத்தால் போதும், அளவு எடுத்தால் போதும். ஸ்டிச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்க கிட்ட ஃபஸ்ட்டு இது போல் ஒரு சார்ட் பேப்பர் வாங்கி கொடுத்து உங்கள் அளவுகளை கட் பண்ணி வாங்குங்க. அப்போ ஈஸியாக கட் பண்ணி பழகுவீங்க. அப்புறம் வெளியே கஸ்டமருக்கு உங்களாலேயும் கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். கிராஸ் கட் ப்ளவுஸ் அண்டு இந்த பேப்பர் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், தேவைப்பட்டால் பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாக மடித்து போட்டு மார்க் பண்ணுறதுனால ஒரு சைடு நெக்குக்கு மட்டும்தான் அளவு வரைஞ்சிருப்பேன், மார்க்கிங் கொடுத்துருப்பேன். இப்போது அடுத்த சைடு மார்க் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா மூணு இன்ச்சு கழுத்துக்கு எடுத்திருக்கேன். அதனால் ஆறு இன்ச்சு அதை மார்க் பண்ணி வரைஞ்சி எடுக்கேன். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு சைடுமே ஒரே அளவு கிடைக்கும்.
இப்போது அதை வளைச்சி நீட்டாக வரைஞ்சி விடலாம். இப்போது ரெண்டு சைடும் ஒரே அளவு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது கழுத்து கட் பண்ண வேண்டிய அளவு கிடச்சி இனிமேல் நம்ம ஆரி ஒர்க் பண்ண வேண்டிய அளவு வந்து மார்க் பண்ணணும். இப்போது ப்ளவுஸ் அப்படியே திருப்பி போட்டு பேக் சைடு அதுக்கு அச்சு அப்படியே தெரியும், அதை வந்து நீட்டாக நம்ம வரைஞ்சி எடுக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து சாக் பீஸால் தான் மார்க் பண்ணோம். இப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா பென்சிலால் மார்க் பண்ணுறோம். இப்படி பென்சிலால் நீங்கள் மார்க் பண்ணும்போது அது வந்து அழிஞ்சு போகாது, சாக் பீஸ் வந்து எங்கும் அழிஞ்சு போயிடும். இப்போது நாம் ஆரி ஒர்க் பண்ண வேண்டிய அளவை வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளாடி இப்படி வரைஞ்சி எடுக்கலாம். இப்போ கழுத்தோட கரெக்டான அளவு ஆரி ஒர்க் பண்ண வேண்டிய அளவு வந்து கிடச்சிருச்சு. ஷோல்டர் பகுதியிலையும் அரை இன்ச்சு மேலே விடணும் நீங்கள், ஏன்னா அது தையல் தும்புக்கு உள்ளாடி போயிடும். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்தால் டிசைன் ஓகே. இப்போது ஃப்ரண்ட் நெக்குக்கும் இதே மாதிரி கிளாத்தில் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் கட் பண்ணி வச்சுருக்கிறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இப்போது ஜஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கு ஷோல்டரை வந்து மார்க் பண்ணி எடுத்தால் போதும். இப்போது அதையும் அரை இன்ச்சு உள்ளாடி நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா ஸ்டிச் ஸ்டிச் பண்ணுறப்போ அரை இன்ச்சு நம்ம கிளாத்து வந்து மடித்து தைப்போம் தையல் தும்புக்கு, அதனால தான் விட்டுருக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் அது நான் அப்படி உள்ளாடி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கேன்னு. இப்போ அதையும் மார்க் பண்ணுறதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஸ்டிச் பண்ண வேண்டிய அளவுகளை எடுத்ததுக்கப்புறமா எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் எப்படி ஆரி ஒர்க் பண்ணலான்னு அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆரி ஒர்க்குக்கு பேசிக்கே செயின் ஸ்டிச்சு தான். நமக்கு தான் குறுக்கு வழி இருக்குது. என்னோடய வீடியோஸில் எப்படி நார்மல் மிஷினில் டிசைன் போடுவேனோ அதே மெத்தடில் தான் இதுலேயும் ஃபாலோ பண்ண போகிறேன். காப்பர் கலர் ஜரி த்ரெட்டை வந்து டபுள் ஸ்ட்ராண்டாக இது மாதிரி பாபில் சுற்றி எடுத்ததுக்கப்புறமா பாபின் கேஸில் போட்டு த்ரெட்டு வந்து லூஸாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா வேஸ்ட்டு கிளாத்தில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணி ஸ்டிச்சு ஒழுங்காக வந்ததுக்கப்புறமா மெயின் கிளாத்தை வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. மெயின் கிளாத்தில் நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களோட செயின் ஸ்டிச் வந்து ரெடி ஆகிரும். இப்போது நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷோல்டரில் நான் மார்க் பண்ணியிருக்கேன் அந்த செகண்ட் லைனில் இருந்து கழுத்துக்கு மார்க் பண்ணியிருக்க செகண்ட் லைனில் தைக்கணும். உள்ளாடி வர லைனில் கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் aari work basic chain stitch ready ஆகிரும். இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டிச் பண்ண வேண்டிய பீட்ஸ் ஒர்க்கை கொடுத்தா போதும். இந்த செயின் ஸ்டிச்சு வந்து நார்மலாக நம்ம நார்மல் நீடிலையும் போடலாம், அது கொஞ்சம் கஷ்டம். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது டைமும் சேவ் பண்ணலாம், சீக்கிரமாக உங்களுக்கு அதோட ஒர்க்கும் கிடைக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் ரிவர்ஸில் அதே ஸ்டிச் மேலே நீங்காமல் திரும்பவும் ஸ்டிச் பண்ணி எடுங்க. அப்போது கரெக்டான செயின் ஸ்டிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ பெர்ஃபெக்டாக ஒரு செயின் ஸ்டிச்சு ரெடி ஆகிடுச்சுன்னு தெரியும். இப்போது அதை கட் பண்ணிவிட்டு திரும்ப ஃப்ரண்ட் நெக்குக்கும் அதே த்ரெட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம்.
இப்போது அதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் காட்டுறேன் பாருங்கள். நம்பவே முடியாது இது நீங்கள் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணீங்கன்னு. நீங்கள் ஸ்டிச் பண்ணி இது மாதிரி போட்டு பார்த்து பாருங்கள் ஒரு வாட்டி. நான் நிறைய ப்ளவுஸ் வந்து இது மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் எனக்கு தெரியும், இருந்தாலுமே டைம் சேவ் பண்ணுறதுக்கு வேண்டி நான் வந்து என்னோடய ப்ளவுஸில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். கஸ்டமர்ஸுக்கு நான் இது மாதிரி தச்சு கொடுக்கறது இல்லை. நீங்களும் உங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போது இது தச்சு பார்க்கலாம். உங்களுக்கு ஆரி ஒர்க்கு தெரியாது, எனக்கு படிக்க கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு ஆரி ஒர்க்கை நீங்கள் வந்து நார்மலாக ஆரி நீடில் போடலாம், இல்லை நார்மல் நீடில் கூட போட்டு எடுக்கலாம். இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நூல் நீட்டிட்டு நின்னாலோ இல்லை நூல் சுருகி இருந்தாலோ அதை இது மாதிரி கத்திரி கொண்டு நீங்கள் கட் பண்ணி எடுங்க. இனி நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய பீட்ஸ் ஒர்க்கை கொடுக்கலாம். இப்போது இந்த பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறதுக்கு நான் வந்து ஆரி ஃப்ரேமை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அல்லாமல் கூட ஒர்க் பண்ணிக்கிடலாம், ஆனால் ஆரி ஃப்ரேமில் வச்சு நான் காட்டுறேன் பாருங்கள். ஆரி ஃப்ரேமில் நீங்கள் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கிளாத்தை வந்து நல்லா டைட்டாக இது மாதிரி பிடிச்சி விடுங்க. பிடிச்சி விட்டதுக்கப்புறமா ஸ்டாண்டில் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கழுத்துக்கு ஆரி ஒர்க் பண்ண வேண்டிய மெட்டீரியல்ஸ் என்ன அண்ட் அதோட ரேட் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்மல் நீடில் அண்டு கிளாத்தோட கலர்லேயே மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். ரெண்டு packet copper colour sugar bead எடுத்திருக்கேன். ஆனால் இந்த நெக்கு டிசைன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பாக்கெட் சுகர் பீட் போதும். ஒரு பாக்கெட் வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நெக்ஸ்ட் வீடியோஸ் வரும். நான் அந்த ஒன் பாக்கெட் சுகர் பீட்ஸை எப்படி யூஸ் பண்ணினேன் அப்படின்னு. தென் மல்டி கலரில் ஸ்டோன் செயின் வாங்கியிருக்கேன். நீங்கள் white colour or silver colour கூட வாங்கலாம். தென் ஸ்லீவுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற வீட் பீட்ஸ் இருக்குது. இப்போ இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா சுகர் பீட்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் பாக்கெட் பத்து ரூபா தான். ஸ்டோன் செயின் ஒரு மீட்டருக்கு முப்பது ரூபா. டோட்டலாக ஃபோர்ட்டி ருபீஸ் தான் ஆச்சு. தென் இந்த வீடியோவில் ஒரு சீக்ரெட் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஃபஸ்ட்டு சுகர் பீட் கோக்குற நார்மல் நீடில் எடுத்துக்கோங்க. அதில் மெஷின் த்ரெட்டை தேவைக்கு எடுத்து எண்டு not போடுங்க. இனி நம்ம எங்கேருந்து சுகர் பீடை ஸ்டிச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜரி த்ரெட்டை ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோமில்ல, அந்தோட பக்கத்தில் இருந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இனி நார்மல் நீடில் சுகர் பீட்ஸை இது போல் கொறுத்து எடுக்கலாம். ரொம்ப ஈஸி தான் சுகர் பீடை நார்மல் நீடில் கோக்குறது. இப்போது ரவுண்டு கழுத்துக்கு வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி சுகர் பீட்ஸை கோர்த்து எடுங்க. நான் வீடியோவில் சொன்ன சீக்ரெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த செவன் தௌசண்ட் கம்மு தான். நான் நார்மல் நீடில் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறது கிடையாது. இந்த ப்ளவுஸுக்கு இந்த கம் போட்டு தான் ஒட்டி விடுறேன். இப்போ உங்கள் மனசில் நூறு கொஸ்டின்ஸ் வரும். இந்த கம் யூஸ் பண்ணால் இலகுமா, பீட்ஸ் வந்து கருக்குமா, எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. நான் ஆல்ரெடி இந்த மெத்தடில் யூஸ் பண்ணின ப்ளவுஸ் தான் இது.
இந்த ப்ளவுஸை ஒர்க் பண்ணி எயிட் மந்த்ஸுக்கு மேலே ஆகிருச்சு. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஆரி ஒர்க் போட படித்து ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனாலும் எனக்குன்னு இதுவரை ரெண்டே ரெண்டு ப்ளவுஸ் தான் நான் ஸ்டிச் பண்ணேன். வெளியே கஸ்டமருக்கு மட்டும்தான் ஆரி ஒர்க் நீடில் ஸ்டிச் பண்ணுறது. என்கிட்ட பத்துக்கு மேலே ப்ளவுஸ் இதே ஃபார்மேட்டில் ஸ்டிச் பண்ணது தான் இருக்குது. இந்த டே எந்த டேமேஜும் ஆகாது. எனக்கும் எந்த டேமேஜ் ஆனதும் கிடையாது. நான் வெளியே போட்டுட்டு போகும்போது என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீ ஆரி ஒர்க் தைப்பியா அப்படின்னு தான் கேட்பாங்க. யாருமே கண்டுபிடிச்சது கிடையாது. ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆரி ஒர்க் வந்து நம்ம வெளியே ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ரேட்டு. நானும் ரேட்டாக தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம அதில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஸோ அது ரேட்டு. ஸோ நீங்கள் என்னோடய வீடியோஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு எப்படி வந்து லோ பட்ஜெட்டில் பட் நல்ல கிராண்டாக இருக்கணும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நானும் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ் நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எப்படி இந்த கம்மை யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கம் யூஸ் பண்ணுறதுல கஞ்சந்தனம் காட்டாமல் யூஸ் பண்ணணும். பீட்ஸ் ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி கம்மை ரவுண்டு ஷேப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விடுங்க. ஒன்ஸ் பீட்ஸ் ஒட்டினா உடனே ரிமூவ் பண்ணிவிட்டு ஷேப்புக்கு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக ஒட்டி விடுங்க. ஏன்னா சீக்கிரமாக கம்மு காஞ்சினா அப்புறமா இழக்க முடியாது. என்னோடய பிளேஸில் இந்த கம்மோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா. இதில் கொஞ்சம் கூட சின்னது அறுபது ரூபா. எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் இந்த கம் வாங்கினா சிக்ஸ் மந்த் வரை யூஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்லைடு ஒட்டலாம், செப்பல் ஒட்டலாம், பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணுற போயில் ஒட்டலாம். என்னெல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதில் எல்லாமே இது ஒட்டி யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு இது திரும்ப உங்களுக்கு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் இதோட கேப்பை மட்டும் நீங்கள் களைஞ்சிடாமல் தொலைச்சிடாமல் யூஸ் பண்ணுங்கள். கம் யூஸ் பண்ணிவிட்டு அதோட கேப்பை உடனே மூடணும். இல்லைன்னா கம் வெளியே வர அந்த ஹோலே அடைஞ்சிடும். ஸோ நீங்கள் அதை பார்த்து ஸ்டிச் பண்ணி ஒட்டிக்கோங்க. நம்ம ஸ்டோன் செயினை ஒட்டி எடுக்கலாம். அதுவும் நிறைய கம் தாராளமாக போட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போது இந்த நெக் டிசைனை வந்து one line sugar beads then three mm beads வச்சு ஒட்டிட்டு தென் ஸ்டோன் செயின் திரும்பவும் த்ரீ எம் பீட்ஸ் வச்சு சுகர் பீட்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணலாம். நான் ஆனால் நான் அப்படி பண்ணலை. ஏன்னா நெக் டிசைன் வந்து எனக்கு சிம்பிளாக போதும். ஏன்னா ஸ்லீவ் கிராண்டாக பண்ணதுனால நெக் டிசைன் சிம்பிளாக போதும். அப்போ தான் ஸ்லீவ் எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சுகர் பீட்ஸை ஒட்டுற இடத்துல பால் செயின் கூட வாங்கி யூஸ் பண்ணலாமே அப்படின்னு உங்களில் சில பேருக்கு தோணும். எதுக்கு சுகர் பீடை ஒட்டி கஷ்டப்படணும், ட டைமும் வேஸ்ட் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ பால் செயினை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். பால் செயினை ஒரு வாஷிலே அது கருக்கும், தென் கலர் மங்கிடும். பத்து ரூபாய் சுகர் பீடுக்கு நம்ம செலவு பண்ணுறதை விட ஒரு வேளை அது ரேட் கம்மியாக இருக்கலாம். சப்போஸ் ரேட் அதிகமாக வாங்கினா அது வந்து கருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க ட்ரை பண்ணி பார்த்தவங்க தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது பால் செயின் ஒட்டினதுக்கப்புறமா அடுத்து ஒரு லைன் சுகர் பீட்ஸை ஒட்டி எடுத்தால் நெக்கோட அவுட்டர் லைன் ரெடி. அப்புறமா ஒரு சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போது ஃபுல்லாக ஒர்க் முடித்ததுக்கப்புறமா எண்டு நாட்டு போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போது டேப்பில் வந்து ஒன் இன்ச் வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்டு கழுத்துக்கு ஃபுல்லாகவே ஒன் இன்ச்சு ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அடுத்த டிசைனை பண்ணலாம். இப்போது நெக் பேட்டர்னை வந்து நம்ம டிசைன் போட வேண்டிய அளவை வந்து மார்க் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி ஸ்லீவுக்கு பேலன்ஸ் இருக்க பீட்ஸை தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதுக்கு அடிஷ்னலாக ரூபாய் செலவு பண்ண தேவையில்லை. இப்போது சிம்பிளாக நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஃப்ரண்ட் நெக்குக்கும் இதே பேட்டர்னை தான் நான் போட போகிறேன். ஆனால் வீடியோ எடுக்கலை. நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் ஸ்டோன் ஒர்க் எது வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். ஸ்லீவ் வந்து கிராண்டாக இருக்கிறனால நெக்குக்கு இவ்வளோ டிசைன் போதும் அப்படின்னு தான் நான் வேறு ட்ரை பண்ணலை. இப்போ இதோட அவுட்லுக்கை பாருங்கள், எவ்வளோ கிராண்ட் அட்ராக்டிவாக இருக்குன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இதை நீங்கள் தான் நார்மல் மிஷின் நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணீங்கன்னு சொன்னால். இதோட ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக் போலேயே நான் ஸ்டிச் பண்ணியாச்சு. இனி இதை கட் பண்ணி ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணால் ஆரி ப்ளவுஸ் ரெடி. நான் இதை ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன், ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ண ரெடியாக இருக்கேன். தென் இந்த இந்த grand sleeve and aari blouse எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you friends.